மாவட்ட கழகத்துறை செயலாளர் செயல்மிக்க செயல்வர் உதயகுமார் அவர்கள் வருகின்றார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். புகழே நிலைத்திருக்கும். புரட்சி.
செயலாளர், வருங்கால தமிழக முதல்வர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி திருமங்கலம் ஒன்றிய கழகத்தின் சார்பில் நடைபெறும்
அதை நான் வழிமொழிகிறேன். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் வருங்கால முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கு மாவட்டத்திலே நேற்று சோழவந்தானிலே தொடங்கி இன்று திருமங்கலம், அதையடுத்து அனைத்து கிராம முன்னாள் முப்பெரும் துறையினுடைய அமைச்சர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட
தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறு வடிவமாகவும் கழகத்தை இன்றைக்கு மீட்டெடுத்து கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் சாமானிய விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்து அதை நம்முடைய பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டு அதை அங்கீகரித்து இந்த நிகழ்ச்சியை ஒரு எழுச்சி திருவிழாவாக நடத்த ஆற்றல்மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் எளிமையின் வடிவமாக இருக்கக்கூடிய தங்கை தவறிய போதும் கூட அவரிடத்திலே நான் தயங்கிக் கொண்டே இந்த நிகழ்வை.
இன்னும் கொஞ்சம் திரும்பி லைட்டா
தற்போது திரும
கொஞ்சம் எங்க பாருங்க.
அண்ணே கொஞ்சம் இங்க, அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் இங்க பார்த்து,
ஆனா எல்லாரும் முடிக்க வேண்டாம், முகம் மறைக்குது. எல்லாரும் முடிச்சா முகம் மறைக்குது.
கொஞ்சம் கொஞ்சம். ஏய் பொறு பொறு அண்ணே, அண்ணே ஒரு நிமிஷம்.
அடுத்து மைக்குடி மைக்குடி.
வந்துருங்கண்ணே.
வாகைக்குளம்
கரண்ட் வாங்கிக்கோ, மாத்திக்கோங்க.
ஆண்டிச்சாமி வந்து வாங்கிட்டு போங்க, மிச்ச காசு.
இங்க திரும்ப திரும்ப திரும்ப. ஆ,
வாகைக்குளம் வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
திரும்ப திரும்ப.
ஆண்டிச்சாமி எங்க? ஏய் வாகைக்குளம் ஆண்டிச்சாமி பாப்பா சிவகங்கை.
இங்க வாங்க.
அதற்கு அடுத்தாற் போல் ஆலம்பட்டி முருகேசன், அழகுராஜா,
திரும்பி வாங்க. ம்,
முக்குளம் ஒரு 3 பேர் வாங்க. கவிகாஸ்மயன், சிவன்காலை, சிவகுமார்,
திரும்பி திரும்பி திரும்பி.
ஈஸ்வரன்.
மறைக்க மறைக்க மற.
அதற்கடுத்து கிண்ணிமங்கலம்.
ஓகே.
உலகத்திலேயே உழைப்பவர்களை அங்கீகரிக்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த இயக்கம் யார் இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்தாலும் சரி, அதிகாரத்திற்காக, சுயநலத்திற்காக, பொதுநலத்தை மறந்து, விசுவாசத்தை மறந்து யார் இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்தாலும் சரி, சேதாரப்படுத்த முயற்சி செய்தாலும் சரி, இந்த இயக்கம் சேதாரமாக, இந்த இயக்கத்திற்கு பின்னடைவு ஏற்படாது. வருகிற காலங்களிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனால் இங்கே குடும்ப ஆட்சி இல்லை. இந்த முன் வரிசையிலே, இரண்டாவது வரிசையிலே உட்கார்ந்து இருக்கிற இந்த வரிசையிலே யார் வேண்டுமானாலும் வரலாம். இன்றைக்கு பொதுச் செயலாளர் அந்த சுதந்திரத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆகவே அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே சொல்ல முடியுமா? மொழி போர் தியாகியாக இருக்கிற துரைமுருகன் நான் இன்ப நிதிக்கும் சேவை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி பார்த்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதுதான் திமுகவுடைய நிலைமை. சாலை மேம்பாட்டு நிதி வாங்க முடியல, வறட்சி நிதி வாங்க முடியல, வறட்சி நிதி வாங்க முடியல, வளர்ச்சி நிதி வாங்க முடியல. இப்ப திவால் நோக்கி தமிழ்நாடு போகிறது. இப்படியே போனா என்ன செய்யறது? இப்போ அமெரிக்காவில போய் சிந்திச்சுட்டு திரும்ப வந்து இந்த நாட்டை காப்பாற்ற போறாரு ஸ்டாலின். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அவர் நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. காலையில ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு அவர் பாட்டில் போய் செக்ரட்டரியேட்ல உட்காந்துட்டு வீடியோல டிவியில ரெண்டு அறிக்கை கொடுத்துட்டு எழுதி கொடுக்குற அறிக்கை, நாங்களும் அதிகாரத்துல இருக்கிறோம், கொலை கொள்ளை சம்பவங்கள் இந்த 200 நாள்ல 595 கொலை ஆதாரத்தோடு தமிழ்நாட்டு வரலாற்று இது மாதிரி பார்த்ததே இல்லை. போதைப் பொருள் நடமாட்டம் 10,000 கோடி, 20,000 கோடி, 30,000 கோடி, 40,000 கோடி, ஐயோ கோடி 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 பூன்னு சொல்ற மாதிரி எத்தனை கோடி நமக்கு நெஞ்சு அடைக்குது.
கட்டுப்படுத்துறதுக்கு இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு? உள்துறை செயலாளரை மாத்திட்டோம். உள்துறை செயலாளராக இருக்கிற அமுதா ஐஏஎஸ் மாத்தினவங்க டிஜிபி ஏன் மாத்தல? மக்கள் கேட்கிறாங்கல்ல. அப்ப அவருக்கு ஜால்ரா போடுற அதிகாரிகளை வச்சுக் கொள்கிறார்கள், நேர்மையாக இருக்கிற அதிகாரிகள் மாத்தி விடுறாங்க. 46 நாள்ல 41 ஐபிஎஸ் அதிகாரிகளை மாத்தி இருக்கிறீங்க, 65 ஐஏஎஸ் அதிகாரிகளை மாத்தி இருக்கிறீங்க. மக்கள் விரும்புவது அதிகாரிகளுடைய மாற்றம் அல்ல, மக்கள் விரும்புவது ஆட்சி மாற்றம். ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும், புரட்சி தலைவர் எடப்பாடியார் கோட்டைக்கு போக வேண்டும்.
பொது விநியோக முறையிலே வழங்கப்படுகிற பச்சரிசி, புழுங்கல் அரிசி தரம் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சமைப்பதற்கோ உணவு உண்பதற்கோ இன்றைக்கு அது தரம் உகந்ததாக இல்லை என்று மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவிக்கிறார்கள். அதேபோல் துவரம்பருப்பு, கோதுமை ஆகியவற்றுடைய தரமும் முற்றிலும் மோசமாக இருப்பதாக பொதுமக்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அத்தியாவசிய பொருள் அட்டையை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு 5 கிலோ கோதுமை வழங்கப்பட வேண்டும். ஆனால் பற்றாக்குறை காரணமாக 1 கிலோ தான் வழங்கப்படுகிறது. அப்படி கோதுமை வழங்கப்படுகிற கோதுமையும் சுத்தம் செய்யப்படாத அசுத்தமான நிலையிலே உணவு சமைப்பதற்கோ உண்ணுவதற்கோ ஏற்ற வகையில் இல்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதே போல் கடந்த ஜூன் ஜூலை மாதங்களிலே கழகத்துடைய நிரந்தர பொதுச்செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 82 அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலே போராட்டம் நடத்தினோம். இந்த துவரம்பருப்பும் பாமாயிலும் பொது விநியோக திட்டத்தில் விநியோகிக்கலை, நிறுத்திட்டாங்க, இதை நிரந்தரமாக நிறுத்த போகிறதா தகவல் சொல்கிறாங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்தினோம். உடனே துறையினுடைய சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் கொடுத்தார். ஆனால் அவர் விளக்கம் கொடுத்தாரே தவிர இதுக்கான விடை கிடைக்கல. இன்றைக்கு தொடர்ந்து பாமாயிலும் துவரம்பருப்பும் பொது விநியோக திட்டத்தில் கிடைக்கலன்னு மக்கள் தினந்தோறும் ஆங்காங்கே போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நீதியரசர் சொன்னிருக்கிற இந்த கருத்து தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது ஏன்னா நாய்க்கடியினால் பல பேர் உயிரிழக்கிற சம்பவம் கூட ஏற்படுகிறது. அது நாய் தானேன்னு நம்ம சாதாரணமாக விட முடியாது. ஏன்னா வெறி நாய்களும் அதில் இருக்கிறதுனால தடுப்பூசி போட்டால் கூட அந்த உயிரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆகவே அதுக்கு தனி கவனம் செலுத்தணும். நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் தனி கவனம் செலுத்தணும்னு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் உரிய அறிவுரை வழங்கணும்னு கோரிக்கை கொடுத்துருக்குறோம். நாங்கள்.